இன்னைக்கு பசங்களாம் எப்படி தெரியுமா அலையிறாங்க? என்னத்தை தான் நீங்கள் வந்து one fifty C C two hundred சிசின்னு நீங்கள் அப்பாச்சியில் போட்டாலுமே அந்த அப்பாச்சி எல்லாமே ஐம்பது சிசி ஸ்கூட்டி பின்னாடி தான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
அம்மா பாதுகாப்பாக போகணுமே, அந்த ஸ்கூட்டிங்கிற பயத்தில் கொண்டு போய் விட்றாங்கம்மா.
உண்மை என்ன பாதுகாப்பு? சோப்பு டிஷர்ட்டு எப்படி தெரியுமா இன்றைக்கி பசங்களாம் இருக்காங்க? மூணு முடிச்சாலாம் முட்டாளானாலாம் பசங்க கிடையாது. பட்டாம்பூச்செடி என்ன நாலு பேர் தட்டுற, என்ன ஒரு இது, அங்கேயிருந்து எங்களை டேமேஜ் பண்ண மட்டும் உனக்கெல்லாம் அம்புட்டு சந்தோஷம் அப்படி தட்டுற.
ஆ
ஏ என்னையெல்லாம் பார்த்தா கை தட்ட முடியாது அக்கா. எனக்காக பெண்கள் சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் அக்கா எனக்காக பெண்கள்லாம் நல்லா கை தட்டுங்கக்கா, நல்லா ரோஸ்
இரு இரு, அவ்வளோதானே. இப்போ என் பங்காளியெல்லாம் எனக்காக கைத்துட்டுவாங்க, ஆண்கள்லாம்.
தவறு இழைத்து விட்டாய் தேவசேனாங்கிற மாதிரி தப்பாக கேட்டுட்டனோ.
ஆ
இருந்தாலும் பரவாயில்ல, பெண்கள் எனக்காக கை தட்டுறாங்க அக்கா. பெண்கள்லாம் என்னை பார்க்கும்போது ஒரு சாயலுக்கு அழகாக ஒரு அனுஷ்கா மாதிரி இருக்கேன்னு நினைக்கிற பெண்கள்லாம் கை தட்டுங்களேன் ப்ளீஸ் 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 ப்ளீஸ். ஆத்தா கை தட்டுதா ப்ளீஸ்.
பிச்சை எடுக்காத. இப்போ பாரு எங்கள் பசங்களாம், நீ வந்து அனுஷ்கா நல்ல பொங்குட குஸ்கா இருக்கவங்களாம் கை தட்டாதே.
ஒரு சாயல் அதுனா கண்ணாடி வாயில இறங்கி நிற்கிது கை தட்டுற நீ. ஏய் கண்ணாடி திருடிட்டு போய் என் பையன்ட்டு கொடுத்துருவேன் பார்த்துக்க.
இங்கே பாரு, மேட்டூரில் போய் தற்கொலை பண்ணிக்க.
தற்கொலை பண்ணிக்க மேட்டூரில் தண்ணி வரதே பெருசு, தற்கொலை வேற பண்ண சொல்கிறீங்க என்ன? உண்மையிலே அப்படிலாம் கிடையாது. எங்கள் பெண்கள் எனக்காக சப்போர்ட் அக்கா ப்ளீஸ்க்கா. என்னை பார்க்கும் போது அழகாக ஒரு சாயலில் சிக்கனு ஸ்ரேயா மாதிரி இருக்கேன்னு நினைக்கிற அக்காலாம் கை தட்டுங்களேன் ப்ளீஸ், கோஆப்ரேட்.
ஆ
தட்டுதா பாரு ஸ்ரேயா.
சிறையா அதுலேயும் பாரு, ஒரு அக்கா இப்படி கை தட்டிட்டு இங்கே பாரு என் தங்கத்தை சிறையாவ நீ நம்ம ஊர் ஆயா மாதிரி இருக்கவங்களாம் கை தட்டுறா.
ஆ ஆமாண்ணே, உங்கள் ஊரில் ஆயா மட்டும் அழகாக இருக்குமா?
ஆயா இன்னும் அழகா இருக்கும். இந்த மரத்தில் தூக்கு மாட்டி தொங்கு.
காரணம் நடுவரா? என்னது நாய் என்னை பார்த்து வெறிக்க வெறிக்க ஓடுது.
நடுவர்னு எழுது, எத்தனை நடுவர் வருவாங்க?
சும்மா இருங்கண்ணே அக்கா ப்ளீஸ்க்கா. கடைசியாக ஒரே ஒரு இந்த பசங்களாம் டேமேஜ் பண்ணுறாங்கக்கா. உங்களை நம்பி அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கேன், எனக்கு உடம்பு வேறு சரியில்லை. எனக்காக ஒரே ஒரு வாய்ப்பு, கடைசியாக என்னை பார்க்கும்போது ஒரு சாயலுக்கு நம்ம பாக்கியலட்சுமியில் ஒரு பாக்கியா மாதிரி இருக்கேன்னு நினைக்கிறவங்களாம் கை தட்டுங்களேன். சீரியலை சொல்லலாம் பொம்பளைலாம் தட்டும், எல்லாம் தட்டுக்கா. அண்ணே தேங்க்ஸ்ண்ணே, I love you. அங்கேயே உட்காந்துக்கண்ணே.
பாக்கியா
ஆமாண்ணே ஆமாண்ணே பாக்கியா ஆமாண்ணே.
இங்க பாரு, நீ பாக்கியாவா? நான் உண்மையாகவே சொல்கிறேன், ராதிகா ரசிகர் மன்ற தலைவர்லாம் கை தட்டுங்க எல்லாரும். ஏன்னா இப்போ ராக்கியாவும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்களாம்.
அண்ணே இங்கே பாரு, உண்மையிலே யாரெல்லாம் என்னை வந்துட்டு ஆயா இந்த கிளவி பொங்கல் குஸ்கான்னு சொன்னப்ப இங்கே உள்ள குரூப் தானே கை தட்டினேன்.
ஆமாம்
சத்தியமாக சொல்கிறேன், உனக்கெல்லாம் கல்யாணம்னு ஒன்று ஆகும்ல, என்னோட முக்கியமான ஃபிகர் தான் உனக்கெல்லாம் பொண்டாட்டியே கிடைக்கும். சபிச்சு விட்டு போறேன்டியே எல்லாத்தையுமே.
தம்பி, கவலையே படாத, இதை விட மொக்க இந்தியாவிலே கிடையாது.
அண்ணா
சத்தியமா தமிழ்நாட்டில் கிடையாது. நீ முரட்டு சிக்கலாடுறா.
ஆமாம், இவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி புள்ள குட்டியெல்லாம் பெற்றுப்பாங்க, நீ மொரட்டு சிங்கெல்லாம் இங்கே இங்கே தெரிஞ்சுக்கிட்டே இரு. என்ன ஒரு எண்ணம். சரி, என்னதான் இருந்தாலும் பரவாயில்ல, நடுவராக இருக்கீங்க. தமிழுக்கு வணக்கம் சொல்லியாச்சு, அற்புதமான மக்களுக்கு வணக்கம் சொன்னாச்சு, அந்த சக்தி மாரியம்மனையும் வணங்கியாச்சு. என்னதான் இருந்தாலும் நடுவர் இல்லையா, நடுவரை புகழ்ந்து நான் ஒரு நாலே நாலு வார்த்தை கவிதை சொல்லுவேன். சரியாக இருந்தால் எல்லாருமே கை தட்டணும். ஓகே டீலா?
ஓ
கை தட்டுறீங்களா?
ம் நான் பொன்வண்டு எம் எம்ஜிஆர் கலர்.
பார்ப்பதற்கு பொன் வண்டாய். நீங்கள் தான். இல்லை எப்படி சிரிக்கிற கேவலமா, உலகத்தோட கடைசி கேவலம் சிரிப்புடா. அப்படிலாம் போய் சொல்ல மாட்டேன், மனசாட்சி இருக்கு. பார்ப்பதற்கு பொன்வண்டாய், பழகுவதற்கு கற்கண்டாய், எங்கள் அணிக்கு பூச்செண்டாய், எதிரணிக்கு அணுகுண்டாய், மொத்தத்தில் கருவண்டாய் அமர்ந்திருக்கக்கூடிய நடுவர் அவர்களே, தட்டுக்கா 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 தட்டுக்கா.
நான் கருவண்டுன்னா இவ்வளோ பேர் கைத்துட்டாங்க. இப்போ உன்னை பற்றி ஒரு கவிதை சொல்கிறேன் பாரு, எப்படி கைத்தட்டுவாங்கன்னு பாரு.
ஆமாம், என்னண்ணே என்னதுண்ணே?
வீட்டில் இருப்பது அகல் விளக்கு, கோயிலில் இருப்பது சரவிளக்கு, வெளியே இருப்பது சோடியம் வெபர் விளக்கு, நீ இன்னைக்காவது பள்ள விளக்கு.
வாவ், ஆ ஆ, அவ்வளோ ஸ்மெல்லாக வருது. போன தீபாவளிக்கு தானே வளர்க்கினேன். அது என்ன டேமேஜ் பண்ணால் உங்களுக்குலாம் அவ்வளோதா? இல்லை இவ்வளோ பேர் கைத்தறிடாங்கிறதுக்காக நீங்கள் புத்திசாலி நான் ஒத்துக்கணுமா?
ம்
ஒன்றும் இல்லை, இப்போ இவ்வளோ பேர் கை தட்டினாங்கல்ல, நடுவர் தானே நீங்கள்.
ஆமாம்,
எவ்வளோ படிச்சிருக்கீங்க நீங்கள்?
நான் எம்ஏ எம்பில் பிஹெச்டி இருபத்தி ஏழு வெளிநாடு போயிருக்கேன்.
எத்தனை வெளிநாட்டுக்கு போயிருக்கீங்க? எத்தனை மேடை பேசியிருக்கீங்க?
ஐயா ஆறாயிரம் மேலே பேசியிருக்கேன்.
சரி, ஒரே ஒரு கேள்வி நான் கேட்குறேன், அதுக்கு சரியாக பதில் சொல்லிடுங்க. சத்தியமாக நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நான் ஒத்துக்கிறேன்.
ஆ
ஆமாம், கேட்கட்டா நடுவர்கிட்ட கேட்கட்டா?
சொல்லு.
இங்கேருந்து இங்கேருந்து வானம் தூரமா இல்லை ஓமலூர் பஸ் ஸ்டாண்டு தூரமா?
ஆ அம்மா எல்லாருக்கும் தெரியும் வானம் தான் தூரம்.
வானம் தான் தூரமா?
ஆமாம்.
நான் ஒத்துக்க முடியாது.
ஏன்?
இந்த அண்ணா அது பார்க்குற வானம் தெரியுது, ஓமலூர் பஸ் ஸ்டாண்டு தெரியலை. தட்டுக்கா தட்டுங்க, எல்லாம் தட்டுங்க.
இல்லை இல்லை இரு, இப்போ இப்போ ஏன் அவசரப்படுற?
பேராசிரியராம்ல. ஏன்?
நாங்கள் எங்கள் தம்பியெல்லாம் இருக்காங்கல்ல, ஒரு காரோ பைக்கோ எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் ஓமலூர் போயிட்டு வந்துடும்.
ஆ ம் ஆ எது?
நீ வானத்துக்கு போயிட்டு வா. கிளம்ப கிளம்பு கிளம்ப.
ஏன் அப்படியே போ, நான் அப்படியே போகிறேன், நீ என் பேமெண்ட் வாங்கிட்டு போயிருங்க. என்ன ஒரு எண்ணம், எண்ணத்தில் மண்ணள்ளி போட.
ம்
ஏங்க என்னங்க ஆண்களுடைய உழைப்புல என்னங்க வந்து வாழுது? பெண்கள் இல்லாமல் முடியுமாங்க? நான் என்ன கேட்குறேன், ஆண்களை உழைப்புல தான் வாழுது, ஆண்களை உழைப்புல தான் வாழுதான். என்னத்துக்கு நீங்களாம் கல்யாணம் பண்ணி மூணு முடிச்சு போட்டு ஏன் எங்களை கூட்டு வரீங்கன்னு நான் கேட்குறேன்.
இல்லை நான் கேட்குறேன், யார் மூணு முடிச்சு போட்டா? நான்லாம் கொண்டு போனேன், யார் பிடுங்கினா யார் கட்டினானே தெரில. ஆமாங்க, நான் கொண்டு போனேங்க. ஒரு முடிச்சு தான் நான் போட்டேன். ரெண்டாவது முடிச்சு எங்கள் அக்கா போட்டுச்சுன்னா, மூணாவது முடிச்சு ஊரில் பெரியவங்க போட்டாங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, யாரோ கட்டின தாலிக்கு நான் புருஷனாக இருக்கேன்.
யாரோ கட்டின தாலியா? என்னங்க இவ்வளோ கேவலமாக சொல்றீங்க? ஏன் எங்கள் அண்ணிலாம் சமைச்சு போடாம தான் ஆண்களுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய தொப்பு வந்திருக்கா?
ஆ இந்த தொப்பையை மட்டும் தப்பாக பேசாத.
ஏண்ணே?
பெண்கள் மாசமாக இருப்பாங்க, ஆண்கள் வருஷமாக இருப்போம்.
சரி, வருஷமா
சொல்கிறீங்களே பத்து மாதம் சுமக்கிறேன் பத்து மாதம் சுமக்கிறேன் சொல்கிறீங்களே, பதினஞ்சு வருஷமாக சுமக்கிறேன் என்னைக்காவது சொல்லியிருக்கேமா? இதில் எவ்வளோ நன்மை இருக்குது தெரியுமா?
என்ன நண்பன?
குப்புற விழுந்தா மூக்கு இடிக்காது. என் புள்ள இப்படி ஏறி இப்படி சரக்கும், ஏத்தலக்கா இறக்கலக்கா.
ஆனால் எவ்வளவுதான் நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் தான் உழைக்கிறோன்னு சொல்றீங்கல்ல, சம்பாதிக்கிறீங்கல்ல, அப்புறம் என்னத்துக்கு கல்யாணம்னு ஒன்று போது ஏன் கேவலமாக வரதட்சணைலாம் கேட்குறீங்க நீங்கள்?
ஏன் வரதட்சணைங்கிற வார்த்தையே தப்புமா?
ஏன்
கன்னத்தில் போட்டுக்க. வரதட்சணைங்கிற வார்த்தையே தப்பு.
ஏன்னு
அதுக்கு பேர் திருமண நிவாரண நிதி.
புரியல.
King Namakkal twenty four into seven மண்ணின் மனசாட்சி.